எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாகிவிடுகிறோம். வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் நமக்கு கற்றுக் கொடுப்பது பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ அல்ல, பணமில்லா வாழ்க்கையும் பசித்த வயிறும் உடைந்த மனமும் தான். எதற்கு என் பின்னால் வருகிறாய் என்று என் நிழலை கேட்டேன். அது சிரித்து கொண்டே சொன்னது, என்னை தவிர யாரும் கடைசி வரை வரப்போவதில்லை என்று. அளவுக்கு அதிகமாக வளைந்து கொடுப்பதும் நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்வதும் சமமே. வருந்தி அழும்போது வராத தெய்வமும் தேம்பி அழும்போது வராத அன்பும் கல்லுக்கு சமம். நாம் பயணிக்கும் எல்லா பயணமும் நாம் நினைத்த இடத்தில் முடிவதில்லை. வழிதவறி போகும் சில பயணங்கள்தான் வாழ்க்கையில் நமக்கு பல பாடங்களை கற்றுத்தருகிறது. மகிழ்ச்சியாய் வாழ ஆயிரம் வழி இருக்கிறது. ஆனால் கவலையின்றி வாழ மூன்று வழிதான். வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருப்பதுதான்.